இந்த கோயிலுக்குலாம் எதுக்கு முக்கியமா போறேனோ இல்லையோ, அந்த லைன்ல நின்று pongal கொடுப்பாங்க இல்லையா, அதை சாப்பிட்றதுக்காகவே போவேன்.
நம்ம
நம்ம எவ்வளவுதான் டேஸ்டா pongal செஞ்சாலும் கோயில்ல கொடுக்குற pongal மட்டும் ஒரு விதமா டேஸ்டா இருக்கும். அது ஏன்னு தான் தெரியல.
அது
ஒருவேளை நம்ம ரொம்ப பசியா தான் மேக்சிமம் கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா சுத்தி அலைஞ்சிட்டு கடைசியா அந்த pongal வாங்கி சாப்பிடுவோம்.
அதனாலேயும்
அதனாலையும் டேஸ்டா இருக்கலாம். ஒரு சில நேரம் ஓசியா வாங்கி சாப்பிடுற எல்லாமே டேஸ்டா இருக்கும்.
இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விளக்கு போறனோ இல்லையோ, அதை சாக்கா வச்சு pongal பாயாசம்னு விதவிதமா செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், periods ஆனா நம்ம பூலாம் தொடக்கூடாது அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. periods அப்ப நம்ம கட்டுற பூவை சாமிக்கு கூட அதை போட மாட்டாங்க. இன்னும் சில பேர் நான் அப்படிலாம் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பூவை வாங்கி தண்ணியில நனைச்சு கழுவி போடுவாங்க. அப்ப இந்த பூ விற்கிறவங்க பூ கட்டுறவங்க எல்லாம் periods அப்போ செய்ய மாட்டாங்களோ? அதை எப்படி திமிங்களா? அதான் அவங்க தொழிலே, அப்புறம் எப்படி செய்யாம இருப்பாங்க? இன்னும் சில பேர் வீட்டுல ஒரு ஆள் periods ஆனாலும் மத்தவங்க யாரும் சாமி கும்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதனாலன்னு கேட்டா தீட்டுன்னு சொல்லுவாங்க. தீட்டுனா என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு புரியல. உங்களுக்கு இந்த மாதிரி யாராச்சும் சொல்லியிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கடைசியில இதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, இந்த pongal வந்துட்டு அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு, கோயிலுக்கு கொடுக்குற மாதிரியே. பாய்.